ஒரு கதை சொல்லிட்டேன் சார் சைலன்ஸ் ரொம்ப சத்தமாக இருக்குல்ல நிசிச்சா சமஸ்மாக தான் இருக்கு சார் ஆனால் முன்பல் இல்லாமல் நீ ரொம்ப கேவலமாக இருக்கு சரிக்காது கேமரா ஆஃப்ல இருக்கு செஞ்சிருவேன் என்ன என் கை கொஞ்சம் லேஸ் வாங்கிக்கும் அவ்வளோதான் சார் வீடு வந்த கெஸ்ட் எப்படியா சார் நடந்துட்டீங்க வேதானோ வயலன்ஸ் சார் எதுக்கு சார்ன்றான ஒரு கதை சொல்லிட்டு போலாம் வந்தேன் சார் சொந்தக்கதை சார் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே கதை தானே நான் கீழ இருந்தேன் தெருநாயா இருந்தேன் இது செஞ்சு அது செஞ்சு பெரிய ஆள் ஆயிட்டேன் அந்த கதை தானே அய்யோ எப்படி சார் என் கதில படம் பார்த்தியா சார் உன்னை பத்தி ஒன்று சொல்லிட்டா இன்னைக்கே பத்து கோடி ரூபாய் கொடுத்து இந்த தொழில விட்டுனா காசு வேண்டான்னு போயிடுவேன் ஆனா வீட்டுக்கு போய் இந்த காசு எங்கிட்ட எப்படி போடுங்கன்னு திட்டம் போடுவேன் அதுதான் நீ அதே பத்து கோடியை உங்க கையில குத்து என்ன விட்டுடு சார் சொன்னா விட்டுடுவா சார் நீ என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டு எப்படி என்கவுண்டரில் போகலான்னு பிளான் பண்ணுவேன் அதானே சார் நீ குட் வன் ஆனால் எப்படி பார்த்தாலும் நீ நான் ஒன்று தானே சார் ஏய் வால் இருக்கிறதுனால எலியும் பூனியும் ஒன்றா இடம் சார் வீட்டில் எலி தொல்ல இருக்கிறதுக்கு தான் சார் பூனைக்கு என் ஆனால் அந்த எலி பூனைக்கு பயந்து பொரியல் வந்து மாட்டிக்கிச்சு எந்த எலியாவது பொரியல் வந்து தன்னால மாட்டுமா சார் அது சரி சாதாரண எலியாது பதினாறு கொலை பண்ண பிரிச்சாலியாச்சு நீ மட்டும் என்ன சாதாரண பூனியா சார் పదికౌంటర్ పోలీస్ పదినెట్